Ya Allah, Ya Rahman, Ya Rahim, Ya Kareem, Ya Ghaffar, Ya.
நம்முடைய வாழ்க்கையில் சகஜமாக நாம் ஒருவரை ஒருவரை புகழ்ந்தால் சந்தோஷப்படுவோம். அந்த மனுஷர் நம்ம ஒருத்தரை புகழ்றோன்னா அவருடைய முன்னிலையில் போகும்போது அவர் சந்தோஷப்படுவார். திட்டுனா அவர் கோபம் வரும். அதை போல அல்லாஹை புகழ்கின்ற பொழுது அல்லாஹுக்கு சந்தோஷமாகும். அல்ஹம்துலில்லா என்று சொன்னால் அல்லாஹுக்கு சந்தோஷம். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, எல்லாம் எனக்கு உனக்கு தான் எல்லா புகழும் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் சந்தோஷப்படுறோம். அல்லாஹுக்கு பிடித்தமான சில வார்த்தைகள் இருக்குது. அந்த வார்த்தைகளை நாம் சொன்னால் அதனுடைய அர்த்தம் நமக்கு தெரியாட்டி பிரச்சனை இல்லை. நாலே நாலு வார்த்தை தான். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இந்த நான்கு வார்த்தைகளுடைய மதிப்பு நம் கண்களுக்கு புலப்படாது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அதில் விஷயங்கள் இருக்குது. இந்த அளவுக்கு சொன்னாக்கா சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னால் அந்த வானம் பூமி நிரம்ப அல்லாஹ் நன்மையாக தருகின்றான். நம்முடைய சிந்தனைக்கு அதை எட்டி பார்க்க, அதை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்குள்ள நன்மைகள் இருக்கிறது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பள்ளிக்கு போயிட்டு லுஹாவுடைய நேரம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். அவர்கள் வீட்டுக்கு வருகின்றார்கள். தங்களுடைய மனைவி அவர்கள் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா என்று நினைக்கின்றேன். பார்க்குறாங்க, முசல்லால உட்காந்து ஓதிட்டு இருக்காங்க அம்மா. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, நான் போயிட்டு இவ்வளோ நேரம் சென்று வர்றேனே, இவ்வளோ நேரமாக நீ உட்காந்து ஓதிட்டு தான் இருக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது, ஆம் யார சொல்லா, ஓதிக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்போ சொன்னாங்க, நான் சில கலிமாக்களை சொல்வேன், அதை 3 தடவைகள் சொன்னால் இவ்வளவு நேரம் உட்காந்து ஓதுனீங்கள அந்த நன்மையை ஒரு செகண்ட் நல்லா எனக்கு கொடுத்துருவான். உம்மத்துக்காக வேண்டி கற்றுக் கொடுக்கின்றார்கள். அமல் செய்ய வேண்டும் என்று சொல்லி தன்னை வருத்தி கொண்டு கஷ்டப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நாடவில்லை. அல்லாஹ் நினைத்திருந்தால், ஆர்டர் போட நினைச்சிருந்த 50 வக்த தொழுவை நீங்கள் தொழுதுதான் ஆக வேண்டும் என்று சட்டம் போட்டிருந்தால் யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் அல்லாஹ் கருணையாளன், மிகப்பெரிய அன்பாளன், இரக்க குணம் உள்ளவன், சாதாரணமானவன் அல்ல. மிகப்பெரிய சக்தி படைத்தவன். எதை வேண்டுமானாலும் தன்னுடைய அடியார்களுக்கு ஏவ வேண்டிய ஒரு சக்தியும் திராணியும் அல்லாஹ்விற்கு இருக்குது. எல்லா சர்வ சக்திகளையும் படைத்தவன், சர்வ வல்லமை படைத்தவன் அல்லாஹ் தஆலா. 24 மணி நேரம், ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு இருக்குது. 24 மணி நேரம் வணங்குப்பா அப்படி சொல்லவே இல்லை அல்லாஹ். நம்ம ஃபர்லை மட்டும் நினச்சி பார்த்தா 24 நிமிஷம் கூட நம்ம வணங்க மாட்டோம். வக்துக்கு 5 நிமிஷம் டக்கு டக்குன்னு தொழுதுட்டு போகிறோம். நாம் தொழுது நமக்கு என்ன கிடச்சிச்சின்னா நம்ம ஒன்றும் தெரியாது. இவ்வளோ வருஷம் தொழுதுட்டோம், என்ன கிடச்சிச்சு? நம்ம அப்படி பார்க்க முடியாது. நாம் ஃபர்லை நிறைவேற்றுகின்றோம் என்று சொன்னால் அது அல்லாஹுவுக்கு செலுத்த வேண்டிய கடமையை நாம் செய்துவிட்டோம். நாம் எப்பொழுது அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைய போகின்றோம் என்று சொன்னால், ஒரு மனிதன் நஃபிலான இபாதத்துகளை கொண்டு அல்லாஹை நெருங்கிக் கொண்டே இருப்பான். என்னமா தகர்ரபு அல் அப்து இலல்லாஹி பின் நவாஃபிலி. நஃபிலான இபாதத்துகள், அது குர்ஆன் திலாவத்தாக இருக்கலாம், அல்லது தஸ்பீஹாத்துகளாக இருக்கலாம், ஸலவாத்தாக இருக்கலாம். இது போன்ற சிறு சிறு அமல்களை நாம் தொடர்ந்து நிறைய செய்ய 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 அது அல்லாஹுடைய நெருக்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அதை நாம் செய்யவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்வும் நாமும் தூரமாகிடுவோம். முக்கியமான விஷயம், அல்லாஹு தாலாவுக்கும் நமக்கும், அதாவது அல்லாஹுக்கும் அல்லாஹ் படைக்கப்பட்ட வஸ்துக்களுக்கும் இடையில 70,000 திரை இருக்கிறது. ஒரு திரை ரெண்டு திரை இல்லை, 70,000 திரைகள் இருக்கிறது. அப்படி இருந்தால்தான் அந்த வஸ்துக்கள் அந்த வஸ்துக்களாக இயங்க முடியும். அல்லாஹுடைய ஒளி டைரக்டாக பட்டுச்சுன்னா அந்த வஸ்துக்கள் வந்து அழிஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு விதத்தில் அல்லாஹ் படைக்கப்பட்டிருக்கு இந்த உலகம். இந்த உலகத்தை நம்ம எவ்வளோ பெருசாக நினைக்கிறோம், இவ்வளோ பேர் இன்னும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, சயின்ஸில் இன்னும் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த உலகம் அல்லாஹுடைய டைரக்ட் பார்வையில் இல்லை. அதாவது அவனுக்கு நமக்கு திரை இருக்கின்றது என்று சொல்கின்றேன். அல்லாஹ்வுடைய இல்மு ஞானத்தை கொண்டுதான் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அல்லாஹ்வுக்கும் இந்த படைப்புகளுக்கும் இடையில 70,000 திரைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு நம் கண்கள், நம் உடம்பு தாங்கக்கூடிய லெவலில் தான் இந்த ஒளி மின் விளக்குகள், டியூப்லைட்டுகள் தயாரிக்கப்பட்டிருக்கு. 2000 வாட்ஸ் 10,000 வாட்ஸ் வழக்க வச்சோன்னா தலை வந்து சூடு வந்துடும், நிற்க முடியாது கிட்டன. எத்தனையோ பல லட்சம் மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய சூரியனுடைய வெயிலை நம்மளை தாங்க முடியலைங்க.
சுமார் 90 லட்சம் மைல்களுக்கு அப்பால் இருக்கின்றது சூரியன் இருந்து கொண்டிருக்கிற அந்த வெளிச்சத்தை நம்மளால் தாங்க முடியலை. எப்படி அல்லாஹ் தஆலா உலகத்தை அமைத்து அவன் ஆட்சி செலுத்தி கொண்டிருக்கின்றானோ அதனுடைய முறை பிரகாரம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் நாம் இயல்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவனுடைய அருட்கடைகளையும் நிஅமத்துகளையும் அடைந்து கொண்டிருக்கின்றோம். அவனுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்படுகின்றோம். அப்படி நன்றி செலுத்துகின்ற பொழுது அல்லாஹ் சந்தோஷமடைகின்றான். அல்லாஹ் சந்தோஷமடைந்தால் அல்லாஹ் சொல்ல குர்ஆன்ல சொல்கிறான், வலையின் ஷக்கர்த்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால், என்னை நீங்கள் புகழ்ந்தால் நான் உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுப்பேன். வேறு இடத்துல அல்லாஹ் தஆலா சூரத்துல் முல்கிலே சொல்கின்றான், கலீலம்மா தஷ்குரூன், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துவது ரொம்ப கம்மியாக இருக்கின்றது. ஒரு மனிதன் சாப்பிடுகிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி சாப்பிட்டு விட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கின்றான். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இப்போ இந்த மனிதன் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் இவனுக்கு என்ன நன்மை கிடைக்கப் போகிறது என்று சொன்னால், நோன்பு வைத்து திறந்த நன்மை அவனுக்கு கிடைத்து விடுகிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? அவன் சாப்பிடும் பொழுது அல்லாஹை மறக்கவில்லை, அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி சாப்பிட்டு இருக்கின்றான். சாப்பிட்டு முடித்த பிறகு அல்லாஹை மறக்கவில்லை. எப்பா சரியான சூப்பர் சாப்பாடுங்கன்னு சொல்லிட்டு போயில்லை சார், நல்ல விருந்துங்க சார், சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க, அல்ஹம்துலில்லா என்று சொன்ன அந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு ரொம்ப சந்தோஷத்தை தருகிறது. இதைத்தான் நாம் நிலையிலே கொண்டு வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நிலைகளிலேயும் நாம் நிறைய அல்லாஹ் புகழ வேண்டும். இப்போ ஜுவேரியா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஜினத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இதை 3 தடவை சொன்னால் நீங்கள் காலையிலேருந்து இவ்வளவு நேரம் உட்கார்ந்து ஓதுன நன்மையை ஒரு செகண்ட் நல்லா நன்மை கொடுத்துருவான். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹுக்கு பிடித்தமான வார்த்தை இந்த உலகத்திலேயே சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்பதை விட ஒரு வார்த்தை கிடையாது. அல்லாஹ் பரிசுத்தமாக இருக்கின்றான், தன்னுடைய புகழை கொண்டு அவன் பரிசுத்தமாக இருக்கின்றான். அதனுடைய அர்த்தம், அவருடைய ரகசியங்கள் நமக்கு தெரியாது, அறிய முடியாது. மேன்மக்கள் அறிவார்கள், அம்பியாக்கள் அவுலியாக்கள் அறிவார்கள். அதனால் அதனுடைய நன்மைகளை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு அறிவித்து தருகின்றார்கள். அதை நாம் நிறைய ஓதி அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் நன்மைகளையும் வெகுமதிகளையும் நாம் அடைய அது நிறைய காரியங்களாக இருக்கின்றது. அதே போல் அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் மூன்றாம் கலிமா இருக்குது. மூன்றாம் கலிமாக்குடைய சிறப்பு என்னென்னு சொன்னால், சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம்.
வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலிங்கிறது சாதாரண வார்த்தை என்று சொன்னால் இல்லை. கன்சுமின் குனூசில் ஜன்னா, சுவர்க்கத்துடைய அரிசுடைய பொக்கிஷங்களில் ஒரு பொக்கிஷம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது 99 கவலைகள் இருக்கிறது, அந்த அனைத்து கவலைகளையும் போக்கக்கூடிய இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். இதனுடைய சிறப்பு சாதாரண நிறைய இருக்கிறது. இருந்தாலும் கூட அதனுடைய நன்மைகள் நிறைய இருக்கின்றது. அதனால் தான் பெண் மக்கள் மூன்றாம் கலிமாவை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவோடு சேர்த்து எழுதியிருக்கிறாங்க. இந்த கலிமாவாக அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை நாம் ஓதுகின்ற பொழுது, அல்லாஹை புகழுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா சந்தோஷப்படுகிறான். ஷைத்தானுக்கு கோபம் வருகிறது. நாம் ஷைத்தான் எதை சந்தோஷப்படுவானோ அதை நாம் செய்தால் அல்லாஹ் கோபிப்பான். அல்லாஹ் தாலா பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் தாலா நமக்கு எது பிடித்தமாக அமலாக இருக்கிறதோ அதை மட்டும் நம்மை செய்ய வைத்து அந்த அமல்களை நம் மூலமாக வெளியே கொண்டு வந்து நன்மைகளை அல்லாஹ் தாலா நிறைய வாரி அள்ளி தருவானாக. நம்முடைய நோன்புகளையும் நம்முடைய குர்ஆன் ஷரீஃப் ஓதுதலையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. எல்லா அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்லாஹ் தாலா பொருந்தி கொண்ட நன்மக்களின் கூட்டத்திலே நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வல் ஆலி அஹ்லில் பைத்தி வஸல்லிம். வஸல்லி அலா ஜமீஇல் அன்பியா வல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.